என் பிறந்த தம்பி டாக்டர் கேட்டி டி மறைவிற்குப் பிறகு என் உடன்பிறவா தம்பி புகழேந்தி மறைந்திருப்பது கட்சிக்கு மட்டுமல்ல என் குழு கிளி ஒருவரை இறந்துவிட்டதாகத்தான் எல்லோரும் கருதுகிறேன் ஒருவராக இருந்தார் தன்னுடைய வாழ்நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐந்தில் பிறந்து இன்று அறுபத்தி ஒன்பது வயது நிறைந்திருக்கிற இந்த குறைவான வயதிலேயே அவர் மறைந்திருப்பது எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய உயரத்தை ஏற்படுத்தி எப்பொழுதும் அண்ணா அண்ணா என்று அழைத்து அதை கேட்ட ஓடோடி பல்கலைக்கழக செயலாளராக மாவட்ட பிரதிநிதியாக பொதுக்குழு உறுப்பினராக தலைமை செயற்குழு உறுப்பினராக ஒன்றிய செயலாளராக அதற்கும் மேலாக மாவட்ட பொருளாளராக பிறகு மாவட்ட அவைத்தலைவராக மாவட்ட செயலாளராக கழகத்தில் படிப்படியாக தன்னுடைய பணியை மேற்கொண்டு அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக அதேபோல ஒன்றியத்தினுடைய கோழியினூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக பிறகு விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக முதல்வர் தலைவர் அவருடைய நெருக்கமான கழகத் தோழராகவும் செயல்பட்டவர் அவருக்கு இருந்த வியாதி நீண்ட நாட்களாக அவரே யாரிடமும் சொல்லாமல் வாய்ப்பு அவர் கேன்சர் என பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார் அவருடைய மறைவு குடும்பத்திற்கும் கழகத்திற்கும் இருக்கிற அரசியல குறிப்பாக தமிழக இளைஞர்களுக்கும் அனைவருக்கும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பாக அவருடைய இழப்பு அவர் இடைத்தேர்தலில் இந்த தோல்விப்பவர் தேர்தலில் இருந்து வெற்றியும் ஆகவே எந்த தோல்வியையும் கண்டு தோறாத அவர் மனந்திருக்கிறார் கழகத்தோடர்களையும் தன்னுடைய குடும்பம் போலவே நடத்தியது எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர் அப்படிப்பட்ட ஒருவரை இருப்பது உண்மையிலேயே இந்த மாவட்டத்திற்கு பெரிய இழப்ப and then.